அப்பா ஒரு தடவை இரணியாய் நமக்காக ஒரு தடவை சொல்ற.
வீடியோ எடுக்குதுடா.
என்னை கொண்டாலும் சரி, இந்த சதையை அரித்தாலும் சரி, அதுவும் அரி என்று தான் உரைக்கும். ஒருபோதும் எரிநீ நமோ என்று உரைக்க மாட்டேன்.
எத்தனை முறை சொன்னாலும் அந்த அரி பரந்தாமனையே நினைத்துக் கொண்டிருக்கிறானே சுவாமி.
அப்படியா? யாருக்கு கொண்டு வாருங்கள் விஷத்தை.
இதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
குடு.
நான் பெற்று வளர்த்தி என் கையினால் விஷப்பால் கொடுப்பேனா சாமி?
ஒருபோதும் முடியாது.
முடியாது.
என் பெயரை சொல்லாத பிள்ளை நமக்கு வேண்டாம்.
ஹரி நமோ நாராயண.
ஒன்று டேய், எங்கடா
அம்மா,
ஒரு தடவை சொல்லுடா.
அம்மா, அந்த ஹரி காக்கக்கூடிய கடவுள். இந்த விஷம் என்ன என்ன செய்ய போகுது? அந்த ஹரி என்னை காத்து விடுவார். ஹரி நமோ நாராயண.
உன் கையால ஊத்தி விடு.
ஹரி நமோ நாராயண. ஹரி,
எங்கடா விஷத்தை குடித்த பிறகும் அரிணமோ அரிணமோங்கிற?
அந்த ஹரி என்னை காப்பார்.
மகனே பிரகலாதா,
சாட்டை நம்ம தானே
அப்பா,
என் கையால் உன் உயிரை மாய்த்துக் கொள்ளாதே. கடைசி முறையா கேட்கிறேன், ஒரு முறை இரணிய நம என்று சொல்.
பின்னாடி தானே பின்னாடி போனா மண்ணில் தான் போகணும்.
அப்பா, எங்கும் நிறைந்த தெய்வம் அந்த ஹரி. அந்த ஹரி இல்லையே இந்த உலகமே கிடையாது. ஹரி நமோ நாராயண.
அப்படியா கண்ணே பிரகலாதா, அரி அரி அரின்னு சொல்றியே, அந்த அரி எங்கடாங்கிறான்?
உண்மைதான் அப்பா. அப்பா, ஆமா, இந்த துரும்பிலே இருப்பார், அந்த தூணிலே இருப்பார், எங்கும் இருப்பார். ஏகாந்த மூர்த்தி.
எப்படி?
துரும்பிலேயே இருப்பார் தந்தையே, இந்த தூணிலேயே இருப்பார், எங்கும் இருக்கக்கூடிய ஏகாந்த மூர்த்தி தந்தையே. இந்த துரும்பில் கூட இருப்பார் அந்த பகவான்.
அரி என்னில் இருப்பான், உன்னில் இருப்பான், எங்கேயும் இருப்பான், ஏகாந்த மூர்த்தி.
உண்மைதான்,
தூணிலும் இருப்பான், இந்த துரும்பிலும் இருப்பானா?
துரும்பிலும் இருப்பார்,
அப்ப நம்ம அரண்மனைக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த தூணில் இருப்பானா?
இந்த தூணிலும் இருப்பார் அந்த ஹரி.
அப்படியா?
உண்மைதான்.
அடே அரி, இதுலயா இருக்கிறாய்?
கண்ணு உக்காருங்க, கண்ணு கண்ணு உக்காருங்க.